F T P நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான தொகுதி வாரியான கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கக்கூடிய தொகுதியானது ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதி. இந்த ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியில் கடந்த கால வரலாறுகளை பற்றி பேச நம்மோடு வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதி, அங்க இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன, தற்போதைய கள நிலவரம், அங்கு முந்தைய வாக்களிக்கும் முறை எப்படி இருந்திருக்கு, இதை பற்றி உங்களுடைய பார்வை.
ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதின்றது ஒரு காலத்தில் திமுகவுக்கு வந்து சென்னையில ஒரு ஒரு விதிவிலக்காக அமைந்த தொகுதி தான். ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்தவரை அதிமுக பலமாக இருக்கு.
ம் ம்
அதிமுக அப்போ காங்கிரஸுக்கும் கொஞ்சம் லீடர்ஸ் இங்கே இருக்காங்க. அது எதை ஏன் சென்னையில இந்த ஒரு பகுதி குற்ற அவங்கள டாமினன்ஸ் பண்ண முடியல, அந்த உட்கட்சி அரசியல் இருக்கிற சிக்கல் கூட இருக்கலாம்.
ம்
இதுல திமுகவை சார்ந்த வந்து எஸ்பி சற்குணம் அவர்கள் இரண்டு முறை அவங்க எம்எல்ஏ இருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் அவங்க எண்பத்தொம்போதுல ஜெயிச்சிருக்காங்க, தொண்ணூத்தாறுல ஜெயிச்சிருக்காங்க. தொண்ணூத்தாறுக்கு அப்புறம் ஆஹ் கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுல தான் மீண்டும் அதி திமுக வந்து இந்த ஆர்கே நகர் வெற்றி பெற்றிருக்காங்க.
ம்
ஸோ இந்த இடைப்பட்ட காலத்தில் திமுக வெற்றி பெறல. ரெண்டாயிரத்தி ஆறு திமுக அங்க ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக ஆட்சி வரும்போது கூட இங்க வந்து அதிமுக தான் ஜெயிச்சிருக்காங்க. இந்த ஆர்கே நகர்ல யார் ஜெயிச்சாருன்னா இன்றைய திமுக அமைச்சராக இருக்கக்கூடிய திரு சேகர் பாபு அவர்கள் ஜெயிச்சாங்க.
ம்
அதாவது நான் இப்போ நான் பெரம்பூர் அப்ப பேசும்போது சொன்னேன், இந்த ரெண்டாயிரத்தி ஒன்னு டு பதினாறு வந்து ஜெயலலிதா அவர்கள் சென்னையில வந்து நிறைய லீடர்ஸ் வந்து அதிமுக வந்து சென்னையில ரொம்ப ஸ்ட்ரக்சர் தான். அந்த ஸ்ட்ரக்சர்ல கொஞ்சம் எமர்ஜ் ஆனவங்க தான் சேகர் பாபு போன்றவங்க எல்லாம் ஒரு நல்ல ஸ்ட்ராங் எமர்ஜ் ஆனாங்க.
ம்
ஆஹ் அவர் அவருடைய அவர் திமுகவில் சேர்ந்த பிறகு வெற்றிவேல் அவர்கள் வந்து இங்க ஸ்ட்ராங்கா இருந்தா அந்த வெற்றிவேல் கூட இங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயிச்சிருக்காரு. பதினொன்று ஜெயிச்சுட்டு சில ஜெயலலிதாக பதினஞ்சுல ராஜினாமா பண்ணாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அதிமுக பா பாரம்பரியம் உள்ள தொகுதி. அதிமுக ஃபவுண்டிங் லீடர்ஸ்ல ஒருத்தர் மதுசூதனன், அவர் இங்க தொண்ணூத்தொன்னு ஜெயிச்சிருக்காரு. ஒரு ஐசரி வேலன் ஜெயிச்சிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் அதிமுக கோட்டையாக இருந்த தொகுதி. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் ஒரு பெரிய வீழ்ச்சியை இங்க சந்தி சந்திச்சது.
ம்
ஒரு பெரிய செட்பேக்காக எங்க அதிமுக பதினாறுக்கு அப்புறம் இருந்தது. பதினாறுக்கு அப்புறம் இந்த தொகுதியை வந்து இன்னைக்கு மக்கள் முதல் பாப்புலர் இருக்கிற ரீசன் வந்து டிடிவி தினகரன் அந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றதான்.
ம்
தமிழக அரசியல் வரலாற்றிலே ஒரு விசித்திரமான இடைத்தேர்தல் இந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தல். அதுவும் ஒரு முறை நடந்து அதை போஸ்ட்போன் செய்யப்பட்டு ரெண்டாவது முறை டிடிவி தினகரன் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டா ஜெய் ஜெயிக்கிறாரு. அது ஒரு பெரிய தமிழக அரசியல் ஒரு பெரிய அதிசயம் என்று சொல்லலாம். ஆனா அதே டிடிவி தினகரன் வந்து பொது தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தல், இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது பொது தேர்தல், இது ரெண்டுத்துலையுமே பெருசாக இங்கே ஆர்கே நகர்ல சாதிக்க முடியல.
ம்.
ஸோ ஒரு ஒரு இடைத்தேர்தல் டைனாமிக்ஸ் வேற, பொது தேர்தல் டைனாமிக்ஸ் வேறன்றது தெரியும். ஒரு சிறிய கட்சிகளுக்கு இடைத்தேர்தல் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலாம். ஏன்னா அவங்க தமிழகம் முழுக்க இருக்க நிர்வாகிகளை வந்து அங்கே டம்ப் பண்ணி அவங்க வந்து ஓரளவுக்கு ஒரு இடை பொது தேர்தலோட இடைத்தேர்தலில் பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கலாம்.
நிச்சயம். ம்.
அவங்களோட அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் மட்டுமே கிடைக்கிறது. ஆனால் பெரிய கட்சிகளுக்கு இடைத்தேர்தலோட பொது தேர்தல் இல்லை. ஏன்னா அந்த கட்சிக்கு வந்து தமிழகம் முழுக்க நிர்வாகிகள் இருப்பாங்க.
ம்.
அவங்க வந்து அவங்க வந்து இப்போ ரிசோர்ஸ் ஸ்ப்ரெட்டாக இருக்கிறதால ஒரு அந்த தொகுதிக்கு உட்பட்ட நிர்வாகிகள் மட்டுமே இங்கே வேலை செஞ்சு ரிசல்ட் காமிச்சிருவாங்க. ஆனால் சின்ன கட்சிக்கு அவ்வளோ நிர்வாகிகள் இருக்க இருக்காது. நீங்கள் இடைத்தேர்தலில் அவங்க பெருசு பெருசு மொபைலைஸ் எல்லாம் பெருசாக அது இடைத்தேர்தலில் பெருசாக பொருட்டாக நினச்சலாம் ஒர்க் ஒர்க் பண்ண மாட்டாங்க. ஸோ இடைத்தேர்தலுக்கும் பொது தேர்தலுக்கு எந்த அளவுக்கு வித்தியாசம் தமிழ்நாட்டில் இருக்குன்னா இது இதுதான். பல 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 உதாரணங்கள் இருக்கு தமிழ்நாட்டில் எந்த இடைத்தேர்தலும் பொது தேர்தலில் பொருந்தது லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணமா ஆர்கே நகர் தின தினகரன் வந்து பத் இடைத்தேர்தலில் எடுத்த ஓட்டு வந்து பொது தேர்தலில் எடுக்க முடியல.
ம்.
இதுல வந்து நம்ம பார்த்தோம்னா வச்சுக்கோங்க, செல்வி ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாறுல வெற்றி பெற்றும் பொழுது தொண்ணூத்தி ஏழாயிரம் ஓட்டு பெற்று வெற்றி பெறாங்க.
ம்.
நான் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட். அப்பவே அதிமுக வந்து இந்த சென்னை வெள்ளம் அதெல்லாம் தாண்டி இருக்கும்போது ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் தொகுதி வந்து இயல்பா அறுபது பர்சன்ட் தாண்டி இருக்கணும்.
நிச்சயம்.
ஆனால் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் வரும்போது அதிமுக அப்போ சென்னையில கொஞ்சம் பதினாறு பலவீனப்பட ஆரம்பிச்சதுக்கான இண்டிகேஷன் தான் இது.
ம்.
அப்போ திரும்ப சிம்லா முத்துச்சோழன் அவங்க நீங்க அதிமுகல இருக்காங்க. அவங்க வந்து எஸ்பி சர்ம சர்ம பாண்டியன் உடைய மருமகள். அவங்க க போட்டிட்டு இவங்க வந்து முப்பத்தி மூணு பர்சன்ட் எடுத்திருக்காங்க. ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டருக்கு முப்பத்தி மூணு பர்சன்ட் எடுத்தது. அவங்க பெரிய ஒரு பாப்புலர் கேண்டிடேட்லாம் கிடையாது, ஒரு ரொம்ப லோ ப்ரொஃபைல் மெயின்டைன் பண்ண பர்சன் அவங்களே எடுத்திருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் திமுக வந்து இந்த இடை ஆர்கனை இடைத்தேர்தலில் பெரிய செட்பேக் டெபாசிட் ஏறக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. பட் ஆனாலும் திமுக அதில் இது பொது தேர்தல் பொருந்தாதுன்னு ஸ்ட்ராங்காக நின்னாங்க.
ம்.
அதுதான் பொது தேர்தல் நடந்தது. நீங்கள் வந்து ச ரெண்டாயிரத்தி இருபத்தி பொது தேர்தல் பார்த்தோம்னா ஐம்பது பர்சன்ட் எடுத்திருக்காங்க. அந்த அந்த கேண்டிடேட் ஜான் எபினேசர் என்றவர் பாப்புலர் கேண்டிடேட் கிடையாது, அந்த கட்சியில இருந்த ஒரு பெரிய நிர்வாகிலாம் கிடையாது. ஆனால் யாரோ ஒரு கேண்டிடேட் போட்டு ஐம்பத்தோரு பர்சன்ட் எடுத்து எடுத்தது வந்து அப்படின்னா திமுக சென்னையில மற்ற தொகுதியில எந்த அளவு ஸ்ட்ராங் அந்த ஸ்ட்ரென்த் வந்து இந்த ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இந்த தொகுதியிலும் வந்திருக்கு.
ம்.
அது கிளியரா தெரியுது. ஐம்பது பர்சன்ட் மேலே எடுத்திருக்காங்க. இது ஒரு லோ ப்ரொஃபைல் கேண்டிடேட் போட்டு இத்தனைக்கும் அதிமுக சார்பான என்ன கேண்டிடேட் திரு ஆர் எஸ் ராஜேஷும் வந்து நல்ல கேண்டிடேட் தான். அவங்க மாவட்ட செயலாளர் இருக்காரு, அவரும் நல்ல கேண்டிடேட். அவராலையும் அந்த வெற்றியை கொடுக்க முடியல.
ஸோ அது ஒரு பெரிய விஷயம். அப்புறம் அதிமுக வடசென்னை பகுதியில் பெருசாக அதிமுக வீழ்ச்சி பதினாறுக்கு அப்புறம் பார்த்தோம்னா பெரிய அளவுக்கு நாம் தமிழருக்கு அந்த ஓட்டு வந்து ஷிஃப்ட் ஆயிட்டு. நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பார்த்து திருவொற்றியூர் போல இதே ட்ரெண்ட் இருந்துச்சு.
நிச்சயமா.
இந்த தொகுதியில அந்த ட்ரெண்ட் நாம் அதிமுக ஓட்டு நாம் தமிழருக்கு பெருசா இந்த சென்னை வட சென்னை பகுதியில் ஷிஃப்ட் ஆயிருக்கு.
ம்.
இங்க அதுதான் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நாம் தமிழர் ஓட்டிங் போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் திமுக ஓட்டிங் பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறு திமுக சிம்லா முத்துச்சோழன் போட்டு ஐம்பத்தி ஏழாயிரம் ஓட்டு தான் எடுக்கிறாங்க. ஆனா பத்தொம்போதுல இரு இருபத்தொன்னு இருபத்தி நாலுலாம் கன்சிஸ்டண்டா ஒரு லட்சம் தொண்ணூறாயிரம் இருபதாயிரம் அப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க.
ம்.
ஒரு இது போயிட்டு இருபத்தி நாலுல அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்லயும் எண்பதாயிரம் தான் எடுத்திருக்காங்க. அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க வட சென்னை பகுதியில் இருக்க மற்ற தொகுதியில் இருக்கிற ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரென்த் வந்து இதுல ஆர்கே நகர்ல கிடையாது. அதனால தான் ஒரு சிறிய வீழ்ச்சி.
ம்.
அதிமுக பொறுத்தவரை வந்து அப்படியே மற்ற சென்னை மற்ற சென்னையில் நம்ம எல்லா இடத்துலையும் வீக்காக தான் இருக்காங்க. மற்ற இடங்களை ஒப்பிடும்போது இது கொஞ்சம் பெட்டராக இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலில் வந்து முப்பத்தி ஆறாயிரம் ஓட்டு எடுத்திருக்காங்க, இருபத்தொன்னுல ஐம்பத்தி மூணாயிரம் ஓட்டு எடுத்திருக்காங்க, பத்தொம்போதுல வந்து அது கூட்டணி கட்சின்ற இருபத்தாயிரம் ஓட்டு தான். பட் ஜெயலலிதா எடுத்த ஓட்டை வந்து இவங்களால ரீக்ரியேட் பண்ண முடியல.
ம்.
காரணம் நாம் தமிழர். நீங்கள் நாம் தமிழர் குரோத்திங் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு தான் எடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறுல. ஆனால் இன்னைக்கு இருபத்தொன்னு இருபத்தி நாலுல பார்த்தீங்கன்னா கிட்ட சராசரி இருபதாயிரம் ஓட்டு கிட்ட அவங்க வந்துட்டாங்கன்னா அப்போ ஸ்ட்ரக்சரில் வடசென்னை பகுதியில் நாம் தமிழர் வளர்ந்துருக்காங்க. அது சீமான் திருவொற்றியூர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல போட்டியிட்டது ஒரு காரணமாக இருக்கும் இந்த ஸ்ட்ரக்சரல் குரோத்துக்கு. இப்போ நம்ம பார்லமெண்ட் பார்லமெண்ட் தேர்தல் முடிவு எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, திமுக அதே ஐம்பத்தோரு பர்சன்ட் என்ட்ரி பண்ணியிருக்காங்க. அதிமுக இருபத்தி மூணாயிரம், அதிமுக டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் எடுத்திருக்காங்க. அதாவது முன்னே சொன்ன மாதிரி மற்ற தொகுதியில் ஒப்பிடும்போது இங்கே இங்கே ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கு.
ம்.
பாஜக அப்படிங்கும்போது இருபத்தி மூணு பர்சன்ட் எடுத்திருக்காங்க, பாஜக பதினோரு பர்சன்ட் எடுத்திருக்காங்க. இது வந்து இது இது வந்து பாஜகவுக்கு வந்து மற்ற சென்னை தென் சென்னையில இருக்கிற ஒரு ட்ரெண்டிங் இல்லாத அந்த ஸ்ட்ரக்சர் பெருசாக இல்லாததால கொஞ்சம் பாஜக பதினோரு பர்சன்ட் எடுத்திருக்காங்க. நாம் தமிழர் பன்னெண்டு பர்சன்ட் இருக்காங்க. இந்த நாம் தமிழர் உங்க சென்னையில கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிறதால பாஜகவால இங்க ஒரு டென்ட் கிரியேட் பண்ண முடியல. ஸோ இப்போ அதிமுக பாஜக கம்பைன்டு ஓட்டு எடுத்துட்டு வர முப்பத்தி மூணு பர்சன்ட் தான்.
ம்.
இதுல ஒரு வேளை திமுகவுக்கு வந்து கொஞ்சம் ஆன்டி இன்கம்பன்சி அந்த ஃபோர்ஸஸ் ஒர்க் பண்ணா கொஞ்சம் நாற்பது பர்சன்ட் ஏறி வரலாம். ஆனாலும் இதுல வந்து விஜயோட ஃப்ளோல விஜய் எந்த எப்படி ஓட்டை பிரிக்கிறாரு அப்படின்றது தெரியல. நாம் தமிழர் ஒரு ஸ்ட்ரக்சர் ஓட்டிங் நிற்குமா?
ம்.
ஏன்னா பிஜேபி வரும்போது பெருசா நாம் தமிழர் வீழ் வீழ்ச்சி இல்லை. பிஜேபி அவங்க பேஸ் ஓட்டு கொஞ்சம் எடுத்துட்டாங்க. ஆஹ் இதுக்கப்புறமா பிஜேபி ஓட்டு கொஞ்சம் அந்த பக்கம் போகுமா, இவங்க எந்த ரிட்டர்ன் பண்றாங்கன்னு பொறுத்து இருக்கு. ஆனாலும் இது வந்து ஒரு கொஞ்சம் டைட்டாக வந்தால் எனக்கு திமுக ஓட்டு கொஞ்சம் விஜய்க்கு ஷிஃப்ட் ஆன. ஏன்னா திமுக ஓட்டு வந்து நாற்பது பர்சன்ட்லேருந்து ஒரு பத் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் பெருசு ஜம்ப் இருக்கு. இந்த தொகுதியில் திமுக விஜய் பலவீனப்படுத்தினார்னால் அது அதிமுகவுக்கு சாதகமாக தான் இருக்கும். அதிமுக கேண்டிடேட் நல்லா கேண்டிடேட் வச்சிருக்காங்க, அதனால அதிமுக சாதகமாக இருக்கும்.
ம்.
ஸோ ஸோ டஃப் ஃபைட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஸ் ஆஃப் now திமுகவுக்கு நான் ஒரு எட்ஜு ஒன்று இருக்குன்னு தான் தெரியுது. பட் அதிமுகவும் நல்லா கேண்டிடேட் இருக்கு, அவங்களும் கொஞ்சம் நல்லா ஃபைட் கொடுப்பாங்க தான் நான் எதிர்பார்க்குறேன்.
குறிப்பா கட்சிகள் வந்து வேட்பாளர்கள் வந்து ஸ்டார் கேண்டிடேட்ஸா இருக்காங்களா இந்த தொகுதி?
இல்லை, ஆர்எஸ் ராஜேஷ் வந்து ஃபர்ஸ்ட் நின்றுவார். இதில் இது எந்த அளவுக்கு பிஜேபி ஓட்டு இந்த ப பதினோரு பர்சன்ட் வச்சிருக்காங்க பிஜேபி ஓட்டு இவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகுதுன்ற பொறுத்தா இருக்கு.
ம். ம்.
விஜயோட ஃபேக்டர் வந்து இங்கே ரொம்ப முக்கியம். ஏன்னா ரெண்டு கட்சிக்கும் எந்த அளவுக்கு ஒன்று. திமுக யாருக்கு அது கூட்டணி சீட்டு கொடுப்பாங்களோ, திமுக கண்டஸ்ட் பண்றாங்களா, கூட்டணி கட்சி யாரை கொடுப்பாங்களா, எபினைசர் எல்லாம் வேற ஏதாவது வேட்பாளர் கொடுக்குறாங்களா, இதெல்லாம் தெரியல. அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த தொகுதி கொஞ்சம் சென்னையில பொறுத்தவரை திமுகவுக்கும் அதிமுக கொஞ்சம் ஃபைட்டு கடுமையாக தான் இருக்கும் தான் இந்த தொகுதியை நான் பார்க்குறேன்.
நீங்க குறிப்பா சொன்னீங்க, இது வந்து முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் வந்து இருந்த ஒரு தொகுதி. அப்படி இருக்கும்பொழுது இப்ப கலைஞர் தொகுதியை எப்பவுமே கைவிட்டக்கூடாதுன்னு திமுக வந்து அதுல மும்முரம் காட்டுவாங்க. அப்படி வந்து அதிமுக வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் வீழ்ச்சி சந்தித்ததுக்கு அந்த நேரத்துல டிடிவியோட வளர்ச்சி ஒரு முக்கியமானதா பார்க்கலாமா?
டிடி வளர்ச்சி என்று சொன்ன விட அவங்க சென்னையில இப்போ நிர்வாகிகள் இல்லாத சென்னையில அதிமுக வீழ்ச்சி பல காரணம் இருந்தது.
ம்.
ஆஹ் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாறுல சென்னை அந்த மாநகராட்சி பகுதியில் ஒரு ஒருத்தர் தான் அமைச்சராக போட்டிருந்தாங்க, திரு ஜெயக்குமார் அவர்கள் மட்டும்தான்.
ம்.
சரி, ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தாங்க. அதையே எடப்பாடி கண்டினியூ பண்ணும்போது சென்னையில பவர்ஃபுல் ரிசோர்ஸ்ஃபுல் மினிஸ்டர் யாரும் இல்லை, உள்ளாட்சி தேர்தல் நடத்த நடத்தல, கவுன்சிலர்ஸ் யாருமே இல்லாத வந்து அந்த கொஞ்சம் ஜெயலலிதா காலத்துல கொஞ்சம் இருந்த ஒரு அமைப்பை வந்து ஃபர்தரா வீக்கன் பண்ணி இருந்துச்சு.
ம்.
இப்போ திமுக வந்து அவங்க அமைப்பு பலத்தை இந்த ஐந்து ஆண்டுகள்ல நல்லா ஸ்ட்ரெங்தன் பண்ணதுதான் இந்த ஒரு பெரிய ஒரு வளர்ச்சிக்கு காரணம். திமுக வந்து இன்னமும் இப்போ கவுன்சிலர் போட்டு கொஞ்சம் நல்ல ரிசோர்ஸ்ஃபுல்லாட்ட ஆர்கனைசேஷன் சென்னையில இருக்காங்க, அதெல்லாம் தெரியுது.
ம்.
இன்ஃபேக்ட் நான் வந்து திமுக இந்த தொகுதியில் ஒரு எட்ஜு கொடுக்கறதுக்கு காரணமும் திமுக வந்து அமைப்பு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெங்தனை இருக்குன்ற அந்த பேசிஸ் எட்ஜு கொடுக்குறேன். இல்லாட்டி அதிமுக கிட்ட நல்ல கேண்டிடேட்லாம் இருக்காங்க. பட் ஒரு டைட் ஃபைட்டாக தான் இருக்குன்னு பார்க்க இந்த தொகுதி.
ம். ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி வச்சுக்கலாம் ஏடிஎம்கே.
ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்ன்றது சொன்ன திமுக ஏடிஎம்கே எப்படி போகுது?
ம்.
விஜயோட ரோல் ரொம்ப முக்கியம். விஜய் திமுக வாக்குகள் எந்த அளவுக்கு இந்த தொகுதியில் பிரிக்கிறாரு?
ம்.
ஒரு விஜய் பெருசா பிரிக்க முடியல, நிச்சயமா திமுக வந்து வெற்றி பெறும் தான் சொன்னோம். திமுக பிரிக்கும், அதிமுக பிரிச்சாருன்னா திமுக தான் வெற்றி பெற்று பெறும். அதை எப்படின்றது பார்க்கணும்.
நிச்சயமா நிச்சயமா ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய கள நிலவரங்களை மிக தெளிவா சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு தொகுதியை பற்றி பேசலாம். நன்றி.